ஓம். மகாபாரதம் பகுதி 16. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராய் சுப்பிரமணி. தலைப்பு ரிஷ்யசிருங்கர். விஷய அனுபவங்களை பற்றி ஒன்றுமே தெரியாதபடி மக்களை வளர்த்தால் பிரம்மச்சரியம் சுலபமாக ஏற்படும் என்பது சிலர் எண்ணம். இது பயனற்றது. இந்த முறையில் காக்கப்பட்ட கோட்டை வெகு எளிதில் எதிரியின் வசமாகும். இதை விளக்குவதற்காக பாரதத்தில் ஒரு கதை உண்டு. இந்த கதை சுருக்கமாக ராமாயணத்திலும் இருக்கிறது. பாரதத்தில் ரொம்ப சித்தரிக்கப்பட்டு நீண்ட கதையாக சொல்லப்படுகிறது. பிரம்மாவுக்கு சமமான தேஜஸ் படைத்த விபாண்டகர் தம்முடைய புத்திரன் ரிஷ்யசிருங்கருடன் வனத்தில் வசித்து வந்தார். ரிஷ்யசிருங்கர் தம் பிதாவை தவிர வேறு மனிதர்களை பார்த்ததே கிடையாது. பெண்களை கண்ணால் கண்டதே கிடையாது. இவ்வாறு சுத்த பிரம்மச்சாரியாக வளர்ந்தார் ரிஷ்யசிருங்கர். அங்க தேசமானது ஒரு காலத்தில் பெரிய பஞ்சத்தால் பீடிக்கப்பட்டது. மழை இன்மையால் பயிர்கள் அழிந்து ஜனங்கள் மாண்டார்கள். ஊமை பிராணிகளும் மிகவும் துன்பப்பட்டன. தேசத்தை துன்புறுத்தும் கொடிய பஞ்சத்தை எப்படி போக்குவது, பிரஜைகளை காப்பாற்ற என்ன செய்வது என்று ராஜா ரோமபாதன் பிராமணர்களை கேட்க, அவர்கள், ராஜேந்திரனே, பெண்களை அறியாதவரும் சம்பூர்ண பிரம்மச்சரியுமான ரிஷ்யசிருங்கர் என்கிற ரிஷிகுமாரர் ஒருவர் இருக்கிறார். அவர் நம் நாட்டில் கால் வைத்தால் மழை பொழியும் என்றார். விபாண்டக ரிஷியின் ஆசிரமத்திலிருந்து ரிஷ்யசிருங்கரை எப்படி தருவிப்பது என்று அரசன் மந்திரிகளுடன் ஆலோசனை செய்தான். அவர்கள் சொல்லிய உபாயத்தின்படி ராஜதானியில் உள்ள வேசிகளின் சாமர்த்தியசாலியான சிலரை அழைத்து, நீங்கள் வனம் சென்று ரிஷிகுமாரனை எப்படியாவது உபாயம் செய்து என்னுடைய தேசத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று நியமித்தான். அந்த ஸ்திரீகள் முதலில் தயங்கினார்கள். அரசன் சொல்லை மீறுவதற்கு பயந்தார்கள். ஆனால் ரிஷியின் சாபத்துக்கு பயந்தார்கள். முடிவில் தெய்வமே கதி என்று அரசனிடம் பொருள்களை பெற்றுக்கொண்டு ரிஷியின் ஆசிரமத்திற்கு சென்றார்கள். இவ்வாறு புறப்பட்ட வேசிகளின் கூட்டத்துக்கு தலைவியானவள் ஒரு பெரிய ஓடத்தை தோட்டம் போல அமைத்தாள். அதில் போலி மரங்களும் புதர்களும் கொடிகளும் வைத்து அழகிய தோட்டத்தின் மத்தியில் ஆசிரமம் இருப்பது போல் செய்தாள். அந்த ஓடத்தை விபாண்டக ஆசிரமத்தாண்டை நதியில் கட்டிவிட்டு வேசிகள் ரிஷியின் ஆசிரமத்தின் அருகில் நெஞ்சை பதபதைக்கச் சென்றார்கள்.
முனிவர் வெளியில் போயிருந்தார். இதுதான் சமயம் என்று அவர்களில் ஒரு அழகிய பெண் ஆசிரமத்திலிருந்த ரிஷிகுமாரன் அருகில் சென்றார். முனிவரே, நலமா? கிழங்குகளும் கனிகளும் குறைவின்றி கிடைக்கின்றனவா? வனத்தில் ரிஷிகளுடைய தவம் சரியாக நடைபெறுகிறதா? உம்முடைய பிதாவின் தேஜஸ் குறைவின்றி வளர்கிறதா? வேத அத்தியாயனம் சரியாக நடைபெறுகிறதா என்று ரிஷிகளும் சீடர்களும் விசாரிக்கும் முறையில் கேட்டாள். இதை போன்ற அழகிய மானிட உருவத்தையும் குரலையும் அதற்கு முன் ரிஷிகுமாரர் பார்த்ததில்லை. அந்த வடிவத்தை கண்டதும் ரிஷ்யசிங்கருடைய உள்ளத்தில் அடக்க முடியாத இயற்கை வேகம் வேலை செய்ய ஆரம்பித்தது. வேசியாகிய யுவதியை தன்னை போன்ற ஒரு ரிஷிகுமாரன் என்று எண்ணினார். உள்ளத்தில் ஒரு புது மகிழ்ச்சி பொங்குவதை அனுபவித்தார். நீர் ஜோதியைப் போல பிரகாசிக்கிறீர். நீர் யார்? உம்மை நமஸ்கரிக்கிறேன். உம்முடைய ஆசிரமம் எங்கே இருக்கிறது? நீர் எந்த விரதத்தை அனுசரித்து வருகிறீர் என்று ஆண் பெண் வித்தியாசம் அறியாத ரிஷிகுமாரர் அவளை கேட்டார். அவளுக்கு அர்க்கியமும் பாத்தியமும் அதிதிக்கு செய்யும் உபசாரமும் செய்தார். இந்த இடத்துக்கு 3 யோசனை தூரத்தில் என்னுடைய ஆசிரமம் இருக்கிறது. உங்களுக்கு நான் பழங்கள் கொண்டு வந்திருக்கிறேன். உங்களால் நான் நமஸ்காரம் பெறும் தகுதி படைக்கவில்லை. உங்களை நான் எப்படி சம்பிரதாயப்படி நமஸ்கரிக்க வேண்டும் என்றாள். நகரத்திலிருந்து கொண்டு வந்த மோதகங்களையும் பட்சணங்களையும் ரிஷிகுமாரனுடைய வாயில் போட்டு அவரை உண்ணச் செய்து வாசனை பொருந்திய மாலைகளை சூட்டி பானங்களை குடிக்கச் செய்து எங்களுடைய சம்பிரதாயப்படி நமஸ்கரிக்கும் முறை இப்படி என்று சொல்லி அவரை கட்டி தழுவி விளையாடினாள். கொஞ்ச நேரம் கழித்த பின் விபாண்டகர் வரும் சமயமாயிற்று என்று பயந்து வேசியானவள் நான் அக்னிஹோத்திரம் செய்ய வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று காரணம் சொல்லி மெதுவாக ஆசிரமத்தை விட்டு விலகி போய்விட்டாள். விபாண்டகர் வந்து ஆசிரமத்தில் சிதறி கிடக்கும் பண்டங்களை பார்த்து திடுக்கிட்டார். ஆசிரமம் சுத்தம் செய்யப்படவில்லை. செடிகளும் கொடிகளும் ஒடிந்து கிடந்தன. ரிஷிகுமாரனுடைய முகத்தில் வழக்கம் போல் பொலிவில்லை. மன்மத மோகத்தினால் மதியும் கலையும் இழந்தவராக இருந்தார். பிரிய குமாரனே, ஏன் சமுத்துகள் கொண்டு வந்து வைக்கவில்லை? நல்ல செடிகளையெல்லாம் யார் ஒடித்து போட்டிருக்கிறார்கள்? ஹோமம் செய்வதற்கு வேண்டிய பால் கறந்தாயிற்றா? இவ்விடம் யாராவது உனக்காக பணிவிடை செய்ய மனிதர்கள் வந்தார்களா? இந்த விசித்திரமான பூமாலை யார் கொடுத்தார்கள்? ஏன் கவலையுற்றிருக்கிறாய் என்று விபாண்டகர் கேட்டார்.
அற்புத வடிவமான பிரம்மச்சாரி ஒருவர் வந்திருந்தார். அவருடைய தேஜஸையும் அழகையும் குரல் இனிமையையும் என்னால் சொல்லி விளக்க முடியாது. அவருடைய வாக்கும் கண்ணும் என்னுடைய அந்தராத்மாவில் விளங்க முடியாத வண்ணம் மகிழ்ச்சியும் சிநேகமும் உண்டாக்கிற்று. அவர் என்னை கட்டி தழுவிய காலத்தில் எனக்கு உண்டான சந்தோஷம் இந்த பழங்கள் உண்டபோது உண்டாகவில்லை என்று ஏதும் அறியாத அப்பாவியான ரிஷ்யசிங்கர் பிரம்மச்சாரி என்று நினைத்த வேசியின் உடையையும் உருவத்தையும் அழகையும் செய்கையையும் தகப்பனாரிடம் சொன்னார். என் தேகம் எரிவது போல் இருக்கிறது. அந்த பிரம்மச்சாரியை தொடர்ந்து போக வேண்டும் போல் எனக்கு இருக்கிறது. அவனை எப்படியாவது இங்கே தருவிப்பீராக. அவனுடைய விரதத்தையும் தேஜஸையும் என்னவென்று சொல்வேன். அவனை காணாமல் என் உள்ளம் துடிக்கிறது என்று ரிஷ்யசிங்கர் கூறினார். விபாண்டகருக்கு விஷயம் தெரிந்துவிட்டது. மகனே, இது யாரோ ராட்சசன் செய்த மாயை. அரக்கர்கள் எப்போதும் தவத்துக்கு இடையூறு செய்வார்கள். பலவித உபாயங்களையும் மோசங்களையும் செய்வார்கள். அவர்களை பக்கத்தில் வர இடம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி மோசம் செய்தவர்களை தேடி பிடிக்க 3 நாள் காட்டில் திரிந்து யாரும் சிக்காமல் திரும்பினார். பிறகு விபாண்டகர் கிழங்கும் பழங்களும் கொண்டு வர மறுபடியும் ஒரு நாள் வெளியில் போயிருந்த காலத்தில் வேசியானவள் ரிஷ்யசிங்கர் இருந்த இடத்துக்கு மெதுவாக வந்தாள். தூரத்தில் அவள் வருவதை கண்டவுடனேயே ரிஷ்யசிங்கர் திடீரென்று கரை உடைந்து ஏரியினின்று தண்ணீர் ஓடுவதைப் போல அந்த பெண் இருக்கும் இடத்திற்கு ஓடினார். ஒளி வீசும் பிரம்மச்சாரியே, என் பிதா வரும் முன் உம்முடைய ஆசிரமத்துக்கு நாம் இருவரும் போவோம் என்று அவள் அழைக்காமலேயே ரிஷ்யசிங்கர் அவளுடன் வேகமாகச் சென்றார். ஆசிரமமாக தோற்றம் கொடுக்கப்பட்ட நதியின் ஓரத்தில் கட்டப்பட்டிருந்த ஓடத்தில் ஏறினார்கள். ரிஷிகுமாரர் ஏறியதும் வேசிகள் ஓடத்தை அவிழ்த்துவிட்டு ஓட்டிச் சென்றார்கள். வழியில் பல வினோதங்களை காட்டி ரிஷிகுமாரை வஞ்சித்து கொண்டே போய் அவரை அரசனிடம் ஒப்புவித்து விட்டார்கள். ரோமபாதன் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினான். ரிஷிகுமாரரை தன் அந்தப்புரத்தில் சுகமாக அமைத்துவிட்டு அவருக்கு எல்லா பணிவிடைகளையும் செய்ய உத்தரவிட்டான். அப்போது மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. ஆறுகளும் ஏரிகளும் நிறைந்து பிரஜைகள் களிப்புற்றார்கள். ரோமபாதன் தன் மகள் சாந்தாவை ரிஷிகுமாரருக்கு கொடுத்து விவாகம் செய்து முடித்தான். எல்லாம் நினைத்தவாறு முடிந்தாலும் அரசனுக்கு பயம். விபாண்டகர் தன் மகனை காணாமல் தேடிக்கொண்டு வருவார், சாபம் கொடுத்து விடுவார் என்கிற பயம். இதற்காக மந்திரிகளுடன் ஆலோசனை செய்து வனத்திலிருந்து நகரத்துக்கு வரும் வழியில் ஏராளமான காளை மாடுகளையும் பசுக்களையும் இடையர்களையும் அமைத்து, முனி சிரேஷ்டரான விபாண்டகர் வருவார், அவரை நன்றாக உபசரியுங்கள். இந்த பசுக்களும் காளைகளும் வயல்களும் உம்முடைய புத்திரனுடையது, நாங்கள் உமக்கு அடிமைகள்.
உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கோபம் தணியுமாறு பேசுங்கள் என்று எச்சரிக்கை செய்து ஏற்படுத்தி வைத்தான். எங்கு தேடியும் மகனை காணாமல் உக்கிரமான கோபத்தை அடைந்த விபாண்டகர் இது அங்கராஜன் வேலையாகத்தான் இருக்கும் என்று சந்தேகம் கொண்டு அரசனை எரிப்பதற்கு போவது போல் ஆறுகளையும் கிராமங்களையும் தாண்டி அரசனுடைய நகரத்தை நோக்கிச் சென்றார். அரசன் கட்டளைப்படி வழியில் இடையர்கள் முனிவரை உபசரித்தார்கள். அதன் பயனாக அவர் பெரும்பாலும் கோபம் தணிந்து ராஜதானியை அடைந்தார். ஸ்வர்கலோகத்தில் தேவேந்திரன் இருப்பதை போல அரசன் மாளிகையில் தம்முடைய புத்திரன் இருப்பதைக் கண்டார். மின்னலை போன்ற வடிவத்தோடு ஜொலிக்கும் ராஜகுமாரி பாணிக்கிரகணம் செய்யப்பட்ட மனைவியாக தன் மகனுடன் அமர்ந்திருப்பதையும் கண்டார். விபாண்டகர் அரசனை அனுகிரகம் செய்தார். புத்திரனை பார்த்து, இந்த அரசனுக்கு பிரியமானது எல்லாவற்றையும் செய். ஒரு புத்திரன் பிறந்தவுடன் வனத்துக்கு மறுபடியும் வந்து சேர்வாயாக என்றார். அவ்வாறே ரிஷ்யசிங்கரும் செய்தார். நளனுக்கும் தமயந்திக்கும் வசிஷ்டருக்கும் அருந்ததியும் அகஸ்தியரும் லோபமுத்திரையும் போல் யுதிஷ்டனே, உனக்கு திரௌபதியைப் போல் சாந்தா ரிஷ்யசிங்கருடன் வனத்துக்குச் சென்று சந்தோஷத்துடன் பணிவிடை செய்து தவத்தில் பங்கு பெற்றாள். ரிஷ்யசிருங்கருடைய ஆசிரமம் இருந்த இடம் இது. இந்த நதிக்கரையில் இறங்கி குளித்து பரிசுத்தமாக கடவாய் என்று லோமசர் தர்மபுத்திரனுக்கு கதையை சொல்லி முடித்தார். பாண்டவர்கள் அங்கே ஸ்நான ஜபங்கள் முடித்தார்கள். அடுத்த தலைப்பு பயனற்ற தவம். யவக்ரீதன் கதை. பாண்டவர்கள் யாத்திரை போன காலத்தில் ஒரு நாள் ரைப்பையருடைய ஆசிரமம் என்று வழங்கும் இடத்துக்கு போய் சேர்ந்தார்கள். அதோ பார் கங்கா தீரம் என்றார் லோமசர். இதுதான் தசரதகுமாரன் பரதன் ஸ்நானம் செய்த இடம். விருத்திரனை அதர்ம வழியில் கொன்றதனால் இந்திரன் அடைந்த பிரம்மஹத்தி தோஷம் இந்த தீர்த்தத்தில்தான் கழுவப்பட்டது. சனத்குமாரர் சித்தியடைந்த சேத்திரமும் இதுவே. தேவர்களின் தாயான அதிதி புத்திர பேறு பெற இந்த மலையில்தான் பொங்கல் வைத்தாள். தர்மபுத்திரனே, இந்த புண்ணிய மலையில் ஏறி உங்களுடைய புகழுக்கு வந்த இடையூறுகளையெல்லாம் போக்கிக் கொள்ளுங்கள். இங்கே ஓடும் கங்கையில் நீராடினால் ஆணவமும் குரோதமும் நீங்கும் என்று லோமசர் பாண்டவர்களுக்கு அந்த இடத்தின் மகிமையை எல்லாம் விளக்கிச் சொன்னார். ரிஷி புத்திரனான யவக்ரீதன் இவ்விடத்தில்தான் நாசமடைந்தான் என்று கதையை சொல்கிறார்.
பரத்வாஜர், ரைப்பயர் என்ற இரண்டு பிராமண சிரேஷ்டர்கள் வனத்தில் ஆசிரமங்கள் அமைத்து கொண்டிருந்தார்கள். இருவரும் மிக நெருங்கிய சிநேகிதர்கள். ரைப்பயரும் அவருடைய குமாரர்களான பராவசு, அர்வாவசு என்கிற இருவரும் நன்றாக வேதம் ஓதி பெரிய வித்வான்களாக புகழ் பெற்றார்கள். பரத்வாஜர் தவத்திலேயே தன் நேரத்தையெல்லாம் கழித்து வந்தார். பரத்வாஜருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் யவக்ரீதன். பிராமணர்கள் வித்வான்களான ரைப்பயரை மதிப்பது போல் தன்னுடைய பிதாவை மதிக்கவில்லை என்பதை யவக்ரீதன் கண்டான். ரைப்பயரும் அவர் குமாரர்களும் தங்கள் கல்வியின் பயனாக மக்களிடம் அதிகமான மதிப்பை பெற்றிருப்பதை பார்த்து யவக்ரீதன் பொறாமைப்பட்டு துயரமடைந்தான். யவக்ரீதன் இந்த குறையை தீர்த்து கொள்ள இந்திரனை குறித்து கடும் தவம் புரிந்தான். நெருப்பில் தன் தேகத்தை வாட்டி தேவராஜனுக்கு சந்தாபம் உண்டாக்கினான். மனிதர்கள் தவம் செய்து உடலை வாட்டிக்கொள்வது தேவர்களை துன்புறுத்தும். யவக்ரீதனுடைய கடுந்தவத்தைக் கண்டு தேவராஜன் இறங்கி, ஏன் இந்த கோரமான தவம் என்றான். பிராமணர்கள் இதுவரையில் ஓதியிராத வேதங்கள் எல்லாம் எனக்கு வரவேண்டும். நான் பெரிய வித்வானாக வேண்டும். அதற்காக இந்த தவம் செய்கிறேன். குருவின் வாயால் நீண்ட காலம் ஓதி கஷ்டப்பட்டு வேதங்களை அடைய வேண்டியதாயிருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் நான் என் தவத்தால் எனக்கு அந்த வேதங்கள் கிடைக்க வேண்டும் என்று அருள் செய்வாயாக என்றான் யவக்ரீதன். இந்திரன் யவக்ரீதனை பார்த்து சிரித்தான். பிராமணனே, நீ வழியில்லாத வழியில் செல்கிறாய். திரும்பி போய் தகுந்த குருவை நாடி கற்றறிந்து வேதங்களை அடைவாயாக. படிப்புக்கு வழி தவமல்ல, படிப்புக்கு வழி படிப்பேயாகும் என்று சொல்லிவிட்டு மறைந்தான். பரத்வாஜ புத்திரன் விடவில்லை. இன்னும் மிக கோரமான முறையில் தவம் செய்தான். அதனால் தேவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். இந்திரன் மறுபடியும் வந்து யவக்ரீதனை பார்த்து, சரியாக ஆராய்ந்து விஷயத்தை அறிந்து கொள்ளாமல் இந்த காரியத்தில் பிரவேசித்திருக்கிறாய். உன் தகப்பனாருக்கு வேதம் தெரியும், உன்னால் ஓத முடியும். போய் கற்றுக்கொண்டு வேதங்களை அடைவாயாக. உடலை வாட்டி தவம் செய்வதை நிறுத்து என்றான். இவ்வாறு இந்திரன் இரண்டாம் முறை சொன்னதையும் யவக்ரீதன் கேட்கவில்லை. என்னுடைய விருப்பத்தை நீ செய்யாமல் போனால் என்னுடைய சரீர அங்கங்களை ஒவ்வொன்றாக வெட்டி நெருப்பில் போட்டு ஹோமம் செய்ய போகிறேன், விடுவதில்லை என்றான். அவ்வாறே கடும் தவம் செய்தான். தவத்துக்கு இடையில் ஒரு நாள் காலை கங்கையில் ஸ்நானம் செய்ய போனான். அங்கே நோய்பட்டு மெலிந்திருக்கும் ஒரு வயோதிக பிராமணன் கங்கை கரையில் உட்கார்ந்து கொண்டு பிடிப்பிடியாக மணலை எடுத்து தண்ணீரில் போட்டு கொண்டிருந்தான்.
என்ன செய்கிறாய் கிழவா என்று கேட்டான் யவக்ரீதன். இங்கே நதிக்கு குறுக்காக ஒரு மணற்பாலம் கட்டிவிட்டால் ஜனங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போது கங்கையை தாண்டி போக மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். ஆகையால் இந்த காரியத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன் என்றான் அந்த கிழவன். யவக்ரீதன் சிரித்துவிட்டு, ஓடும் ஆற்றை இம்மாதிரி தடுத்து பாலம் கட்ட உன்னால் முடியாது, எழுந்து வேறு காரியம் செய் என்றான். தாங்கள் வேதங்களை ஓதாமலேயே அடைய பெருந்தவம் செய்கிறீர்கள் அல்லவா? அவ்விதமே நானும் கங்கைக்கு பாலம் கட்ட முயற்சி செய்கிறேன் என்றான் கிழவன். யவக்ரீதனுக்கு கிழவன் யார் என்று இப்போது தெரிந்துவிட்டது. தேவராஜனே, என்னுடைய முயற்சி வீண் என்று எண்ணுவதாயிருந்தால் எவ்வாறு நான் வித்வான் ஆவேனோ அவ்வாறு எனக்கு வரம் தருவாயாக என்று மறுபடியும் யவக்ரீதன் இந்திரனை வருத்தி வேண்டினான். சரி, வரம் தந்தேன். போய் வேதங்களை அத்தியாயனம் செய், நீ வித்வான் ஆவாய் என்று இந்திரன் யவக்ரீதனை ஆசிர்வதித்து திருப்தி செய்தான். அடுத்த தலைப்பு யவக்ரீதன் மாண்ட கதை. யவக்ரீதன் வேதம் ஓதி பாண்டித்யமும் அடைந்தான். நான் இந்திரனிடம் வரம் பெற்று வேதங்களை அடைந்தேன் என்று மிகுந்த கர்வம் கொண்டவனாக அலைந்தான். பரத்வாஜருக்கு இது பிடிக்கவில்லை. தம்முடைய நண்பர் ரைப்பயரை இவன் அவமரியாதை செய்துவிட்டு நாசத்தை சம்பாதித்துக் கொள்வான் என்று பயந்தார். பிடிவாத தவம் செய்யும் அற்பர்களுக்கும் தேவர்கள் வரம் கொடுப்பார்கள். அதனால் அவர்கள் அடக்கத்தை இழந்து மதிமயங்கி போய் சீக்கிரமாக அழிந்து போவார்கள் என்று பரத்வாஜர் மகனுக்குச் சொன்னார். புராண கதை ஒன்றை யவக்ரீதனுக்கு உதாரணமாகவும் சொன்னார். முன்னொரு காலத்தில் பாலதீகி என்ற புகழ்பெற்ற ரிஷி இருந்தார். அவருக்கு ஒரு குமாரன் இருந்தான். அவன் இறந்து விட்டதை பார்த்து ரிஷியானவர் சோகத்தால் வருந்தி சாகாத ஒரு மகனை அடைய வேண்டுமென்று பெருந்தவம் செய்தார். மனித ஜாதி சாகாத வரம் பெற முடியாது, ஆயுளுக்கு ஒரு வரம்பு இருக்கத்தான் வேண்டும், ஏதேனும் ஒரு வரம்பு இஷ்டப்படி நீரே வைத்து கொள்ளும் என்று தேவர்கள் ரிஷிகளுக்கு சொல்ல, அவரும் சரி, அப்படியானால் அதோ அந்த மலை இருக்கும் வரையில் என் மகனுக்கு உயிரும் இருக்க கடவது என்றார். அவ்வாறே வரம் பெற்றார். பிறகு அவருக்கு ஒரு மகன் உண்டானான். அவன் பெயர் மேதாவி. தன்னுடைய உயிருக்கு அபாயமே இல்லை, மலைபோல் ஸ்திரமாக இருக்கலாம் என்று மேதாவி கர்வம் கொண்டான். எல்லோரிடத்திலும் மரியாதையின்றி நடந்து கொண்டு வந்தான். ஒரு நாள் இந்த துஷ்டன் தனுஷாக்ஷர் என்கிற மகாத்மாவிடம் அபசாரமாக நடந்து கொண்டான். அவர் உடனே நீ சாம்பலாகப் போவாய் என்று சாபமிட்டார்.
ரிஷிகுமாரனான மேதாவியோ அந்த சாபத்தால் ஒரு விதத்திலும் துன்பமடையாமல் ஆரோக்கியமாகவே நின்றான். இதை கண்டு வியப்படைந்த பெரியோருக்கு இவன் பெற்றிருந்த வரத்தை பற்றி நினைவு வந்தது. அப்படியா என்று தனுஷாக்சர் தன்னை ஒரு காட்டெருமையாகச் செய்து கொண்டு தன்னுடைய தவ வலிமையால் மலையை முட்டி உடைத்தார். மேதாவியின் ஆயுள் தீர்ந்து அவன் இறந்து விழுந்தான். இந்த புராண கதையிலிருந்து அறிவு பெறுவாயாக. வரங்களை பெற்று கர்வப்பட்டு அழிந்து போக வேண்டாம். அடக்கத்துடன் இருப்பாயாக. மரியாதையை மறக்காதே. மகான் ரைப்பையரிடம் போகாதே என்று பரத்வாஜர் யவக்ரீதனுக்கு எச்சரிக்கை செய்தார். வசந்த காலம். மரங்களும் செடிகளும் கொடிகளும் எல்லாம் அழகிய மலர்கள் நிறைந்து வனம் சோபித்தது. உலகமெல்லாம் மன்மதன் வசம் இருந்தது. ரைப்பருடைய ஆசிரமத்தில் புஷ்பித்த செடிகளுக்கு மத்தியில் பராவசுவின் மனைவி தனியாக நடந்து கொண்டிருந்தாள். அழகும் தைரியமும் பரிசுத்தமும் ஒன்று கூடி ஒரு கின்னர ஸ்திரியைப் போல் விளங்கினார். அச்சமயம் யவக்ரீதன் அவ்விடம் வந்து அவள் வடிவத்தை பார்த்து மன மாறுதலை அடைந்தான். காமத்தால் மதியிழந்த யவக்ரீதன், அழகியே, இங்கே வா என்று அவளை அழைத்தான். அவள் வியப்பும் வெட்கமும் அடைந்தாள். ரிஷி புத்திரனுடைய சாபத்திற்கு பயந்து அவன் சொன்னபடியே அவன் நின்ற இடத்திற்கு சென்றாள். அவன் அவளை தனி இடத்துக்கு அழைத்துச் சென்று காம மயக்கத்தால் தூண்டப்பட்டு அவளும் வெட்கம் உண்டாகும்படி நடந்து கொண்டான். ரைப்பையர் ஆசிரமத்துக்கு திரும்பி வந்தார். நடந்த நிகழ்ச்சியால் துன்புறுத்தப்பட்டு அழுது கொண்டிருந்த மருமகளை பார்த்து, ஏன் அழுகிறாய், என்ன நடந்தது என்று விசாரித்தார். நடந்த அவமானத்தை சொன்னாள். ரைப்பையர் கோப ஆவேசமாகி தன் தலையிலிருந்து ஒரு ரோமத்தை பீத்து அக்னியில் மந்திரம் சொல்லி போட்டார். அவருடைய மருமகளின் அழகுக்குச் சமமான வடிவம் கொண்ட ஒரு பெண்ணுருவம் ஹோம தீயிலிருந்து கிளம்பிற்று. மறுபடியும் ஜடையிலிருந்து ஒரு ரோமத்தை எடுத்து ஹோமம் செய்தார். அதன் பயனாக ஒரு பயங்கர பூதம் நெருப்பிலிருந்து கிளம்பிற்று. இந்த இரண்டு உருவங்களையும் பார்த்து ரைப்பையர், போய் யவகிரீதனை வதம் செய்யுங்கள் என்று நியமித்தார். அப்படியே என்று அந்த இரு பூதங்களும் சென்றன. காலை கடன் கழித்து கொண்டிருந்த யவகிரீதன் அருகில் பெண் பூதம் சென்று நகைத்து விளையாடியதும் அவனை ஏமாற்றி அவன் கமண்டலத்தை எடுத்து கொண்டு போய்விட்டது. அந்த சமயத்தில் ஆண் பூதம் சூலத்தை கையில் ஓங்கி ரிஷிகுமாரன் மேல் பாய்ந்தது. யவகிரீதன் பயந்து எழுந்தான். அசுத்த நிலையில் தன் மந்திரங்கள் உதவமாட்டா என்று அறிந்து கால் கழுவ கமண்டலம் எடுக்கப் போனான். அது இல்லாததைக் கண்டு தண்ணீர் இருக்கும் குளத்தைத் தேடி ஓடினான். குளம் வற்றி கிடந்தது. பக்கத்திலிருந்த ஓடைக்கு சென்றான். அதுவும் வற்றி கிடந்தது. எங்கு சென்றாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
பயங்கர தோற்றத்துடன் பூதம் துரத்தி கொண்டே வந்தது. எங்கு தண்ணீர் காணாமல் பூதத்தால் துரத்தப்பட்டு விரத வலிமையை இழந்து ஓடி யவக்ரீதன் கடைசியாக தன் தகப்பனுடைய அக்னிஹோத்திர சாலைக்குள் புகுந்து தப்பிக்கொள்ள பார்த்தான். சாலை வாயிலில் இருந்த காவலாளி அரை குருடன். பயந்து கத்திக்கொண்டு ஓடிவரும் யவக்ரீதனை அடையாளம் தெரிந்து கொள்ளாமல் யாரோ என்று தடுத்தான். அதற்குள் பூதம் வந்து யவக்ரீதனை சூலத்தால் குத்தி கொன்றது. பரத்வாஜர் ஆசிரமத்தை நோக்கி வரும்போது யாகசாலை வழக்கம்போல் ஜொலிக்கவில்லை. வாயிலில் குத்துண்டு உயிர் நீங்கி கிடக்கும் தன் மகனை பார்த்தார். ரைப்பையரிடம் ஏதோ மரியாதை தப்பி நடந்துவிட்டு இந்த கதியை அடைந்தான் என்று மனதில் தீர்மானித்து கொண்டார். ஐயோ என் பிள்ளாய், உன் கர்வத்தால் மாண்டாயா? பிராமணர் யாரும் ஓதாத வேதங்களை நீ வரமாக பெற்று ஒரு தவறும் இல்லையே. நீ ஏன் இதற்காக சபிக்கப்பட்டாய்? என் ஒரே புத்திரனை நான் இழக்கச் செய்த அந்த ரைப்பையர் அவருடைய இரு குமாரர்களில் ஒருவனால் ஒருவர் கொல்லப்பட்டு மாள்வாராக என்று புத்திர சோகத்தாலும் கோப ஆவேசத்தாலும் விசாரிக்காமல் சாபமிட்டார். பிறகு உடனே தெளிவு அடைந்து, புத்திரனை பெறாதவர்களே புண்ணியவான்கள். பெற்ற புத்திரனை நான் இழந்தேன், தோழனையும் சபித்தேன். நான் உயிருடன் இருந்து என்ன பயன் என்றார். மகனுடைய பிரேதத்தை தகனம் செய்து அந்த தீயில் தானும் புகுந்து உயிர் நீத்தார். அடுத்த பதிவு படிப்பு மட்டும் போதாது. அடுத்த பதிவில் பார்க்கலாம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.